திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீரட்டானேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 195வது திருப்பதிகம் திருவிற்குடி வீரட்டம். திருமுறை 2 108வது திருப்பதிகம். அட்ட வீராட்ட தலங்களிலே ஒன்று இந்த திருவிற்குடி வீரட்டம். ஜலந்தரனை சம்ஹரித்த திருத்தலம். சம்பந்த பெருமான் பதிகம் பெற்று இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இந்த கோவிலில் தலவிருட்சம் எதுனா துளசி. அப்பர் பெருமானே பதிகத்தில் துளசி சுவாமிக்கு அணிவதை பற்றி ரொம்ப தெளிவாக பல இடங்களில் சொல்லியிருக்கார். ஆக சிவபெருமானுடைய அபிஷேக அர்ச்சனைக்கான பொருள் தான் துளசி. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. திருச்சிற்றம்பலம். வடிகொள் மேனியர், நல்ல அழகு நிறைந்த சிவபெருமானுடைய திருமேனி. வானமாமதியினர், வானத்தில் இருக்கக்கூடிய அழகிய பெரிய நிலவினை அணிந்து, நதியினர் கங்கை, மது ஆர்ந்த கடிகொள் கொன்றையம் சடையினர், இந்த திருச்சடையில கொன்றையும் மதியையும் நதியையும் வைத்திருக்கார். கொடியினர், கொடியினர் நந்தி கொடி வைத்து, உடை புலி அதல் ஆர்ப்பர், அதெல்லாம் தோல் புலி தோலை அரைக்கசிப்பார். விடை அது ஏறும் எமான் அமர்ந்து இனி துறை விற்குடி வீரட்டம். சுவாமி விடை மேலே எழுந்தருளி இனிதாக உரையக்கூடிய திருத்தலம் இது விற்குடி வீரட்டம். அடியராகி நின்று ஏத்த வல்லார் தமை அருவினை அடையாவே. இப்போ நமக்கு அருவினை நம்மளை அடையுதுன்னு சொன்னால் நம்ம இன்னும் அடியாராகலைன்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா ஞானசம்பந்தர் வாக்கு என்னென்னா, அவருக்கு அடியவர் ஆயிட்டோம்னா நமக்கு அருவினை வாராது. அப்போ அடிமை திறன்றது இப்போ நம்ம ஒருத்தருக்கு தான் அடிமையாக முடியும். இப்போ ஒருத்தருக்கு அடிமை ஆகிட்டோம்னு சொன்னால் இன்னொருத்தருக்கு அடிமையாக முடியாது இல்லையா? உதாரணத்துக்கு ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் நம்ம அடகு கடையில் கொண்டு போய் வைக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு பேங்க்கில் போய் நகையை வச்சுட்டோம். திரும்ப அந்த நகையை இன்னொரு இடத்துல நம்ம அடகு வைக்க முடியாது. அது போல தான் உனக்கே ஆளாய் இனி அல்லே நிடலாமேன்னார் இல்லையா? அப்போ சிவபெருமான்ட்டு அடிமை திறன் புகணும். நீ தான் எனக்கு தலைவன், உன்னிடத்துல நான் அடிமை ஆயிட்டேன். இதுதான் அடியார், வேற ஒன்றுமே இல்லை. ஆக வேறொரு இடத்துல நம் உள்ளத்தை செலுத்த முடியாத ஒரு நிலை தான் அடியார் தத்துவம். சிவத்திட்ட செலுத்தின அந்த உள்ளம் மன்னவனை கண்ட கண்கள் கண்ண அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும். கண்கள் மற்றவனை காண்பதில்லை. அது மாதிரி அவர் மேலேயே ஒரு ஆசை, வேற மேலே ஆசையே இல்லை. அதுதான் அந்த நிலை வந்தாதான் அடியார் நிலையே.
இந்த அடியாருக்கு ஒரு டெஃபினிஷன்ன்றது டாப் மோஸ்ட் இதுதான். அந்த உள்ளத்தில் முழுவதும் இறைவன் அவர் மேலேயே ஆசைப்படுறது, எண்ணங்களும் அவர் மேலே, செயலும் அவருக்காக. இந்த மாதிரி ஒரு நிலை வந்துருச்சுன்னு சொன்னால் அதான் அடியார். மற்றதெல்லாம் அடியாருக்காக முயற்சி செய்யக்கூடிய நிலைன்னு சொல்லாமல் இல்லையா, அடியார்னு சொல்லக்கூடாது. ருத்ராட்சம் திருநீர் போட்டு ஒரு திருமுறை படிச்சுட்டா உடனே அடியவர், அடியார், அடியார், அடியார். நான் அதை விட கொடுமைன்னா தன்னையே அடியார்னு வேற சொல்லிக்கிறது அதை விட கொடுமை. ஏன்னா சிறுதொண்ட நாயனார் ஏதோ திருநீர் பூசினதுனால என்னையும் ஒரு அடியாராக எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சுவாமி கூட சாமி சாப்பிடணுமேனு உட்காந்து தன் பிள்ளைக்கறியை தான் கையில் எடுக்கிறார் இல்லையா, சாமி கையில் பிடிச்சிடறாரு. பாருங்க, நாயன்மார்கள்லாம் எவ்வளோ தன்னடக்கமாக இருந்திருக்காங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னை அடியாள்னு சொல்லியிருக்காரு, அடியார்னு சொல்லலை, அடியாள், உனக்கு வேலைக்காரன் நான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் பெரியவங்க. அடியராகி நின்று அத்தவல்லாதமை அருவினை அடையாவே. மோசமான வினை பா. 1000 பசு வந்தாலும் தன் பசுவை, தன் தாய் பசுவை தேடி போ கன்று போல இந்த செய்த வினை தன் பயத்து இறைவனுடைய திருவருளால் கூட்டி வைக்கும். அது மறைப்பாற்றல். அருளாற்றல் அதை நீக்குவிக்கும். அதாவது வினை வழி நடந்தால் பிறப்புண்டு, அருள் வழி நடந்தால் முக்தி பேர். இரண்டாவது பாடல். களம் கொள் கொன்றையும், நல்ல அந்த சேர் நிலம், அந்த கலர் நிலத்திலே வளமையான அந்த கலர் நிலத்திலே விளையக்கூடிய அந்த கொன்றை மலரும் கதிர் விரி மதிய ஒளி நிலாவையும் கடிகமல் சடைக்கு ஏற்றி, அதை நல்லா திருச்சடையில நல்லா வாசம் மிகுந்த அந்த கொன்றை. குளம் கொள் பக்தர் பாலருளிய பெருமையர், உளம் கொள்ள தன் உள்ளத்துல அப்பவே சுவாமியே கொண்ட அடியவர்கள் பக்தர்கள், அவருக்கு அருளக்கூடிய பெருமையுடைய பெருமான். பொறுகரி உரி போர்த்து பெரிய யானையுடைய தோலை உரித்து விலங்கு மேனியர் அப்படியே போத்திக்கிட்டார். என் பெருமான் உரை விற்குடி வீரட்டம், என் பெருமான் என் தலைவன் உரையக்கூடிய விற்குடி வீரட்டம் வளம் கொள் மாமலரால் நினைந்து ஏத்துவார். சொன்ன நல்ல மலர், அது வளமான அந்த நிலத்திலே விளையக்கூடிய நல்ல வளமான செழித்த மலர்களால சுவாமியை வழிபடக்கூடியவர்கள் நினைந்து ஏத்துவார். வருத்தம் அது அறியாறு. ஆக வருத்தம் வரக்கூடாதுன்னா புண்ணியனுக்கு பூ வைக்கணும், அது நினைந்து வைக்கணும், வச்சா வருத்தம் வராது. ஆக வருத்தம் வந்தால் நம்ம இன்னும் சரியா பூ வைக்கலன்னு அர்த்தம். இதுதான் நம்ம எதிர்மறையாக நம்ம சிந்திச்சுக்கணும். இப்போ இன்னும் நம்ம நம்முடைய சக்தியை அதிகப்படுத்தணும். பெருமான் கருணையால் அவர் மேலே உள்ள அன்பை அதிகப்படுத்தணும், பக்தியை அதிகப்படுத்தணுங்கிற ஒரு தெளிவை நம்ம ஏற்படுத்திக்கணும். கரிய கண்டத்தர் நஞ்சுண்ட கண்டன் வெளிய வெண்பொடி அணி மார்பினர், நல்ல வெளியே வெளியில் இருக்கக்கூடிய திருநீர் பூசியிருப்பார் மார்பில. வலங்கையில் எரியர், வலம் கையில தான் கையில கனல் ஏந்தி ஆடுறார் சாமி. புஞ்சடை இடம் பெற காட்டகத்து ஆடிய வேடத்தர், அது என்னன்னா, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல அந்த இடம் பெற அப்படின்னும் பொழுது அந்த கையில ஏந்தி ஆடக்கூடிய அந்த இது காட்டகன் சுடுகாடிலே ஆடி அப்படி கையில வச்சுக்கிட்டு அந்த சுடுகாடிலே ஆடக்கூடிய வேடத்தன்னா கோலமுடையவர், அந்த தீச்சடை எடுத்து ஆடக்கூடிய தீச்சட்டி எடுத்து ஆடக்கூடிய பெருமான். விரியும் மாமலர், அது தீ குழம்பு, அது சாதாரண தீ அல்ல அது, ஏன்னா கண்மத்தையே சுடக்கூடிய தீ இல்லையா, அது தீயை எடுத்து ஆடுறார். விரியும் மாமலர் பொய்கை சூழ் மது மலி விற்குடி வீரட்டம். மதுனா தேனு, பொய்கைனா சோலை, நல்ல விரிந்த பெரிய பூக்கள் நிறைந்த தேன் நிறைந்த சூழ்ந்த பொய்கை வீரட்டம். பிரிவிலாதவர் பெருந்தவத்தோர் என பேணுவர் உலகத்தை. சுவாமியை பிரியாது எப்போதும் நினைந்து வழிபடக்கூடியவர்களெல்லாம் பூலோகத்தர் பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவன், அவங்க சிவனடி கீழே இருக்கிறத பணிந்து போற்றக்கூடிய நிலையிலே இருப்பார்கள் உலகத்தவர். சேர்ந்து சொல்றார், பூதம் சேர்ந்து இசை பாடலர் ஆடலர். பூதம்னா சிவகணங்கள், சிவகணங்களோடு சேர்ந்து இசையும் பாட்டும் ஆட்டுமா இருப்பார். பொலிதர நலம் ஆர்ந்த, நல்ல அழகு பொழிந்த நலம் அருள பாதம் சேர் இணை சிலம்பினர். நல்லா திருவடி தான் நமக்கு எல்லா நலங்களையும் கொடுக்கக்கூடியது. சிலம்பணிந்த அந்த திருவடி. களம் பெருகடல் ஏழு ஏழு விடம் உண்டார். அந்த களம்னா மரக்கலங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அந்த கடலின் நஞ்சை உண்டார். வேதம் ஓதிய நாவுடையான் வேதமொழியர் இடம் விற்குடி வீரட்டம். சேரும் நெஞ்சினார்க்கு அல்லதுண்டோ பிணி தீவினை கெடுமாறே. பிணியும் தீவினையும் கெடுவதற்கு வேறு வழி இல்லையே. சேரும் நெஞ்சு சிவபெருமானை நினைந்து அவருடைய அன்பை பெறுவதற்காக அவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நெஞ்சுடையவர்கள் தவிர வேறு யாருக்கும் இந்த பிணியும் தீவினையும் கெடுவதற்கு வழி உண்டோ? அதான் திருவீழி மிரளையானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றார் என்ன அப்பர். கடிய ஏற்றினர், சும்மா விரைந்து போ அந்த இடபம் காளையப்பர். கனல் அண மேனியர், அப்படியே தீ வண்ணன். அனல் எழ ஊர் மூன்றும், அப்படியே அனல் எழுப்பி அந்த ஒரு கணையாலே அக்னி கலையாலே முப்புறத்தை எரித்தார். இடிய மால்வரை கால் வளைத்தான், மேருமலையை அப்படியே வில்லாக வளைத்தார். தனது அடியார் மேல் உள்ள வெடிய வல்வினை விட்டு விப்பான், வீட்டு விப்பான். அது என்ன அப்படின்னா, பெருமான் என்ன பண்றாருன்னா, அந்த கால உன் மேர்மலையை அணைத்தார் அல்லவா, அப்படியே அந்த என்ன காரணம் அப்படின்னா, அது அந்த மும்மலத்தை நீக்குதல், அடியார் மேல் உள்ள வெடிய வினைகள், அச்சம் தரக்கூடிய வவ்வினை எல்லாத்தையும் நீக்குவதற்குத்தான். அப்படிப்பட்ட பெருமான் உறைவதுதான் திருவிற்குடி வீரட்டம்.
படி எது ஆகவே பரவுமின், அதுனா பண்போடு ஆகவே பரவுமின். அதான் சுவாமி இடத்துல ரொம்ப அன்பும் பண்புமா இருக்கணும். பரவினால் பற்றரும், அப்படி பற்ற பற்ற பற்று நீங்கும். அருநோயே பிடிச்ச நோயும் நீங்கும். பெண்ணோர் கூறினர் உமையோர் பாகன் பெருமையர், அண்டத்துக்கு அப்பால் எல்லா பெருமையுடையவர். சிறு நரி கையினர், சிறிய மான்குட்டி வைத்திருக்கார். மெய் ஆர்ந்த மெய்யார்ந்த அண்ணல், உண்மையான தலைவர், எப்போதோ மெய்யுடையான் நன்றுடையான். அன்பு செய்யவார் அவர்க்கு எளியர், அன்பு செய்து அவர் மேல அன்பா பண்ணுவாங்க எளிமையா. வேடுவனுக்கு எப்படி வந்தார் பாருங்க கண்ணப்ப நாயனார். திண்ணனுக்கு எவ்வளவு இறங்கி வந்துட்டாரு சுவாமி. அன்பு செய்பவர்க்கு. அரியவர்க்கு அல்லார்க்கு, அவங்களுக்கு எளியவர், அல்லார்க்கு அரியவர். அப்ப அவர் மேல அன்பு இல்லாதவருக்கு அவர் எங்கேயோ இருக்கா இருப்பா அவருன்னுவாங்க. அவரு எல்லா உலகத்திலையும் இருக்காரு, ஆனா அவங்களுக்கு பாவம் தெரியல. விண்ணிலார் பொழில் மல்கிய மலர் விரி வீரட்டம், விண்ணை முற்ற அளவுக்கு சோலைகள் சூழ்ந்த மலர்கள் எப்போதும் பூத்து குலுங்கும் இந்த விற்குடி வீரட்டத்திலே எண்ணில் ஆவிய சிந்தையினார் தமக்கு இடர்கள் வந்து அடையாவே. எண்ணிலாவியன எண்ணிய சிந்தையர், சுவாமி எண்ணக்கூடிய சிந்தை உடையவருக்கு இடர்கள் வராது. இடம் கொள்மா கடல் இலங்கையர் கோந்தனை, அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய கோன் ராவணன், அந்த கடல் சூழ்ந்த இடமான இலங்கையில் இருக்கக்கூடிய ராவணனுக்கு இகழ் அழி தர ஊன்று, அந்த இகழ் தள்ளினா அந்த பகையை, அந்த பகைனா எங்கே பார்த்தாலும் வெறுப்பு, எங்கே பார்த்தாலும் தான் தான் பெருசாக இருக்கணுன்ற நிலை, அந்த பகையை அழியும்படியாக ஊன்றி திருவிரலால் ஊன்றி திடம் கொள்மால் வரையான் உரையாதரு பொருளினான். பெருமான் என்ன பண்றான்? மால் வரையான், அந்த கைலாய மலைத்துடைய பெருமான் உரையார் தரு பொருளின உரைக்கெல்லாத்துக்கும் பொருளும் எல்லாமா வந்தா இருக்கான். இருளார்ந்த விடம் கொள்மாமிடருடையவன், இருள்ன கரிய நிறமுடைய அந்த கழுத்திலே நஞ்சுண்ட கண்டனாக இருக்கக்கூடிய பெருமான் உரைபதி விற்குடி வீரட்டம் தொடங்குமாறு இசைபாடி நின்றார். அப்படியே சிவஞான சிந்தனை இடைவிடாது இசைப்பாடி நின்றார் தமை துன்ப நோய் அடையார். இடைவிடாது சிந்தனை, தினமும் பதிகம் படிக்கணும். தயவு செய்து ஒரு பதிகமாவது ஒரு புது பதிகம் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு நிறைய படிங்க, ஆனால் ஒரே ஒரு பதிகமாவது தினம் ஒரு திருமுறை முழுமையாக படிக்கக்கூடிய வாய்ப்பில் ஒரு ஞான சம்பந்தத்தில் ஆரம்பிக்கிறோம்னா நல்லா மூவர் முதலிகள் வரையிலும் நம்ம அழகாக பதிகங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஞான சம்பந்தம் முடிச்சோன்னா அப்புறம் சுந்தரர் வரணும். திரும்ப அதே மாதிரி இந்த பதிகங்களை வந்து விடாமல் மூவர் பதிகங்களை முகந்து நின்ற பாங்கு.
இந்த பதியங்களை படிக்க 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 பதியங்கள் படிக்க படிக்க சிந்தனை வந்து சிதறாது. ஒரு பதிகமாவது ஒரு நாள் ஒரு புதிய பதிகம், தினம் ஒரு பூஜை முடிஞ்சோடனே ஒரு பதிகம் படிக்கணும். இவன் அதுதான் தொடங்குமாறு இசைபாடி. அதே தொடங்குனா தொடருதல், தொடங்குவதோடு நிறுத்திடக்கூடாது, தொடர்ந்து அந்த இசைகளை பாடி நின்றார். நின்னீங்கன்னா தம்மை துன்ப நோய் அடையாவே. இந்த பிறப்பில்லை, கிளைகளுக்கும் உங்க கிளைகளுக்கும் வராது, எடுக்க பிறப்புக்கும் துன்பம் வராதப்பா. பெருமானுடைய அன்பு இருக்க வரையிலும் உனக்கு எதுவாக இருந்தாலும் உனக்கு அந்த துன்பமாகவே தெரியாது. பெருமானுடைய அன்பை போற்ற போற்ற ஆனந்தமாக தான் இருக்கும். இன்பம் வந்து துன்பத்தையும் கொடுக்கும், துன்பம் வந்து இன்பத்தையும் கொடுக்கும், மாறி மாறி கொடுக்கக்கூடிய வல்லமை உடையது. அது உலகில் வயப்பட்ட சிந்தனையிலே வரக்கூடியது. ஆனால் ஆனந்தம்ங்கிறது அருள்நிலையில் நின்று வரக்கூடியது. அந்த இடத்துல இந்த துக்கம்ங்கிறதே கிடையாது, ஆனந்தம் மட்டுமே தான். அதுதான் சிவம். உயிரோடு உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய சிவத்தோடு சேர்ந்தோம்னா ஆனந்தம், உடலோடு சேர்ந்து இன்புறும் போது இன்பம் துன்பமும் மாறி மாறி வருது. ஆக இன்பம்ங்கிறது வந்து நிலையற்றது, ஆனந்தம்ங்கிறது நிலையானது. தொடங்கு மாறி இசைபாடி நின்றாதமை துன்ப நோய் அடையாவே. செங்கன் மாலொடு நான்முகன் தேடியும், திருமாலும் நான்முகனும் தேடியும் திருவடி அடியாமை, திருவடியே அறிய முடியலை. எங்கும் ஆர் எரியாகிய இறைவனை, எங்கும் ஒளிமயமாக அக்னி பிளம்பு நெருப்பிளம்பாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அண்ணாமலையானை அரை புனல் முடி ஆர்த்த கங்கை திருச்சடை வைத்த செங்கன் மால் வரை கரி உரித்து வந்தவன். அந்த வரைனா மலை போல இருக்கிற யானையை தோலை உரிச்சு விட்டாராம் சாமி. அப்படிப்பட்ட பெருமான் விற்குடி வீரட்டம். அது வெங்கன் மால் வரை அப்படின்னு சொல்லும்போது அந்த சினம், வெங்கன்னா சினம், சினம் பிடிச்ச அந்த யானை கோபக்காரர், அதான் ஆணவம் தான் அது. தம் கையால் தொழுதேத்த வல்லார் அவர் தவ மல்கு குணத்தாரே, தவம் மல்கி கிடக்கிறக்கூடிய குணமுடையவராயிடுவாங்க. சிவபெருமான கையெடுத்து வணங்குங்கப்பா. பிண்டம் உண்டு உழல்வார்களும். ஐயோ, அது என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எள்ளுச்சோறுலாம் வைப்பாங்க பித்திருக்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா அப்படி பிடிச்சு பிடிச்சி வைப்பாங்க. அது மாதிரி பிடிச்சி கையில் கொடுப்பாங்க, லவக்குன்னு வாங்கிக்குவாங்க கையிலேருந்து போட்டவொடனே. பிரிதுவர் ஆடையர், துவர் ஆடையர், அந்த பட்டை சாயத்தை போட்டு நினைச்சு அந்த ஆடையை போட்டிருப்பாங்க. அவர் வார்த்தை பண்டும் இன்றும் ஒரு பொருள் என கருதன் மீன். பாருங்க, இன்றும் சொல்றாரு பாருங்க. இது 3000 ஆண்டுகளுக்கு கதை இல்லை. இது பௌத்தர்கள் வந்தது, அதற்கப்புறம் சம்பந்த பெருமான் வந்து எல்லாம் நம்முடைய திரும்ப சைவ நெறி கொண்டு வந்தார் அல்லவா. இப்போ இந்த பதிகம் படிக்கும்போது இன்றும் சொல்றாரு பாருங்க, அதுதான் லேட்டஸ்ட் நியூஸ்.
ஏன்னா இன்றும் இந்த சைவ நெறிய தலைக்கு விடாமல் என்னென்ன பண்ணணுமோ அவ்வளவு நடக்கும். அதான் பண்டும் இன்றும் ஓர் பொருள் என கருதன்மின், அதை ஒரு பொருளாவே மதிக்காதீங்கடா அவங்கள அப்படிங்கிற. பரி உருவீர் கேண்மின் அன்பு மிக்கோரே, அப்பா மேல சுவாமி மேல அன்பு இருக்கா, நான் சொல்றதை கேளுங்க கேண்மின். விண்ட மாமலர் சடையவன் இடம் எனில் விற்குடி வீரட்டம். நல்லா விரிந்த பெரிய மலர்களை சூடிய சுருச்சடையுடைய சிவபெருமானுடைய ஊர் எதுன்னு கேளுங்க. இடம் எனில் விற்குடி வீரட்டம் தான். கண்டு கொண்டு அடி காதல் செய்வார். நீங்க பார்த்ததோடு அப்படியே சல்யூட் அடிச்சுட்டு போயிடாதீங்கப்பா, அவன் திருவடி மேல காதல் வைங்க. அப்படி விற்குடி பெருமான் அப்படியே சிந்திங்க. அவர் கருத்துரும் குணத்தாரே, அப்படியே அவங்களுடைய கருத்திலே ஊன்றி பெருமான் விளங்கி நிற்பார். அவங்க மிகச்சிறந்த குணத்தாராக இருப்பாங்க. விளங்களே சில இடம் என உடையவன், அது என்ன, மேருமலையை அந்த வில்லாக வளைத்திருக்கக்கூடிய பெருமான். விற்குடி வீரட்டத்து அப்படிப்பட்ட பெருமான் உரையும் இடம். இலங்கு ஜோதியை எம் பெருமான் தனை, விளங்கக்கூடிய ஜோதி மயமா இருக்கக்கூடிய என் தலைவனை சிவபெருமானை எழில் திகழ் கடல் பேணி, அவனுடைய திருவடியை, அழகான திருவடியை நான் வணங்கி பேணி, நலம் கொள் வார் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன், சோலை நீண்ட நல்ல சோலைகள் சூழ்ந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன் நல் தமிழ் மாலை, இப்போது நன்மையே செய்யக்கூடிய இந்த தமிழை சொல்லக்கூடிய தமிழ் மாலை, தமிழும் நன்மையும் வளம் கொடே இசைமொழியுமின். இப்படிப்பட்டதுக்கு சொல்றாங்க வளம் கொடே இசை மொழிமின். அப்படியே இந்த பெருமான் நினைந்து மனதால துதித்து வலம் வந்து இந்த திருப்பதிகத்தை பாடுங்க. இசை மொழிமின் மொழிந்த கால் அப்படி நீங்க பாடினீங்கன்னா மற்ற அது வரம் ஆமே. இதை விட ஒரு பெரிய ஒரு நல்லது கொடுக்கக்கூடியது எதுவுமே கிடையாது. நல்லது, ரொம்ப நல்லது உங்களுக்கு கிடைக்கும்பா அப்படின்னு சொல்றார். அதனால பெருமானையே சிந்தனை பண்ணி நம்ம மனசை அப்படியே அவர் மேலே சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படியே ஒரு நிலையை நம்ம உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம உண்மையிலேயே இது ஒரு நம்ம வேணும்னே கொண்டு போய் இதை மாதிரி ஒரு போலியாக வைக்கிறோமோன்னு கூட நமக்கு சிந்தனை வரும். ஏன்னா இது வந்து எப்படின்னா நமக்கு அருள் காட்சி கிடைக்கல. இதுவரை நம்ம வந்து ஆத்மார்த்தமாக பல விதமான கனவுகளோ நினைவுகளோ ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலையில் ஒரு இன்பங்களோ இப்படி வச்சு இதை நம்ம இப்படி வச்சு தான் நம்ம அப்பாவை நம்ம அன்பு செலுத்திக்கிட்டு வரோம். ஆனால் இப்போ நம்ம ஒரு ஒரு வலுக்கட்டாயமாகவோ அல்லது ஒரு விரும்பியோ அல்லது ஒரு ஒரு போலியாவோ கூட சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு அன்பை வச்சுக்கிட்டே வந்தோம்னு சொன்னால் அது வீண் போகாது. அச்சப்பட்டாயிலும் அன்புப்பட்டாயிலும் நினை நின்றி உரனேன்றார் அப்பர். ஆக நம்ம அந்த ஒரு நிலையை வச்சுக்கிட்டே வந்தோம்னு சொன்னால் அந்த நிலை வந்து ஒரு, ஏன்னா நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்துன்னு சொல்கிறார். அப்போ முதல்ல வந்து ஒரு நடிச்சுட்டு தான். ஏன்னா இப்போ என் நண்பர் ஒருத்தர் பிரதோஷத்துக்கு பிரசாதம் வாங்கிறதுக்காக தான் திருநீர் பூசிட்டு உள்ளே போவார். போனவர் போனவர் தான். அப்பா அப்படியே லபக்குன்னு பிடிச்சிட்டார். காலையில் 3:30 மணிக்கு எழுந்துச்சி கபாலீஸ்வரர் கோயிலில் கோவிலை சுத்தப்படுத்திட்டு தான் வேலைக்கு போகிறார். இன்றைக்கி வயசு 62 ஆயிடுச்சு ஐயா. எத்தனையோ ஆண்டுகள் 3, 3:15க்கெல்லாம் எழுந்துச்சி ஓடிடுவார். பிரசாதம் வாங்கி போனவனையே இப்படி பிடிச்சி வச்சுட்டார் நம்ம அப்பானா. அப்புறம் வேறு அதுதான் ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான். ஆக நமக்கு ஏதோ ஒரு வகையில் அவருடைய எண்ணங்களை அப்படி சுமந்துக்கிட்டே இருந்தோம்னா அது வளர ஆரம்பிச்சிடும் அந்த விதை. அதுதான் சிறப்பு. சிவாய நம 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 சிவாய.